ஒரு காலத்தில் ராஜா மாதிரி இருந்து இப்போ நாசமாக போன நாலு மொபைல் பிராண்ட்ஸ். உங்கள் ஃபேவரட் மொபைல் பிராண்ட் எதுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. முதல்ல நோக்கியா. இவங்க கீபேடில் தரமான மொபைலையும் ஸ்ட்ராங்கான மொபைலையும் ஏகப்பட்ட கொடுத்துருந்தாங்க. அதுக்கப்புறம் ஆண்ட்ராய்டுக்கும் மாறினாங்க. ஆண்ட்ராய்டு நல்ல நல்ல மொபைல் கொடுத்துருந்தாங்க. எப்போ விண்டோஸ் சிஸ்டத்துக்கு மாறினாங்களோ அப்பயே இவங்க கம்பெனி க்ளோஸ் ஆகி போச்சு. அதாவது இவங்க சேல் ரொம்ப ரொம்ப கம்மியாயிருச்சு. ரெண்டாவது பிளாக்பெரி. இவங்க கீபேடும் டச்சும் சேர்ந்த மாதிரி மொபைல்ஸ் ஏகப்பட்டது கொடுத்தாங்க. அதனாலே இவங்களோட சேல் ரொம்ப அதிகமாக இன்க்ரீஸ் ஆச்சு. அதுக்கப்புறமா சில பல காரணங்களால் அவங்களோட சேல் ரொம்ப ரொம்ப கம்மியாகி 2022ல் அஃபீஷியலாக அந்த கம்பெனியை மூடிட்டு போயிட்டாங்க. மூணாவது எல்ஜி மொபைல்ஸ். இவங்க வந்து தரமான மொபைல் நிறையா கொடுத்தாங்க. ரொம்ப முக்கியமாக நல்ல நல்ல கேமரா இருக்கிற மாதிரி ஏகப்பட்ட மொபைல் கொடுத்தாங்க. வாட்டர் ப்ரூஃப், வாட்டர் ரெசிஸ்டன்ட் சொல்லிட்டு ஏகப்பட்ட மொபைல் கொடுத்தாங்க. ஆனால் இவங்களோட பிராண்டு என்னமோ தெரியல, நல்லா சேல் ஆகவில்லை. அதனால இவங்களோட மார்க்கெட் ரொம்ப டவுன் ஆகி இவங்க கம்பெனி க்ளோஸ் ஆகிற நிலைமைக்கு போயிடுச்சு. கடைசியாக ஹெச்டிசி. இந்த மொபைல் பிராண்டு வந்ததும் தெரியல, போனதும் தெரியல அப்படின்னு சொல்கிற மாதிரி தான் இருக்கும். இவங்க நல்ல மொபைல் கொடுத்தாலும் சேல் ஆகவும் இல்லை. அது இல்லாமல் இவங்க கேமரா, சாஃப்ட்வேர் சொல்லிட்டு எதுவுமே பெரிய அளவு கொடுக்கல. அப்டேட் எதுவும் கொடுக்காதனால இவங்க பிராண்டு ரொம்ப சீக்கிரமாகவே க்ளோஸ் ஆயிடுச்சு.